அன்பார்ந்த விவசாய நண்பர்களே, வணக்கம். நமது சக்தி சர்க்கரை ஆலையின் இருபத்தி நான்கு இருபத்தைந்தாம் ஆண்டு கரும்பு அரவை இன்று ஜனவரி இருபதாம் தேதி அன்று வெற்றிகரமாக துவங்கப்பட்டு விட்டது. நம் அனைவருக்கும் தெரிந்த விஷயம், சிவகங்கையின் அடையாளமாக இருப்பது நமது சக்தி சர்க்கரை ஆலை. இந்த சக்தி சர்க்கரை ஆலை மீண்டும் மீண்டும் மேலும் மேலும் வளர வேண்டும். இதன் மூலம் இந்த மாவட்டத்தில் விவசாயம் செழிக்க வேண்டும், விவசாயிகளும் செழிக்க வேண்டும். உங்கள் அனைவரும் நாங்கள் கேட்டுக்கொள்வது இந்த தருணத்தில் அதிகமாக கரும்பு பரப்பில் சாகுபடி செய்யுங்கள், அதிகமாக கரும்பு சாகுபடி செய்யுங்கள், அதிக மகசூல் பெறுங்கள். நமது சக்தி சர்க்கரை ஆலை விவசாயிகளுக்கு தேவையான அனைத்து உதவிகளும் செய்வதற்கு தயாராக உள்ளது. இந்த வருடம் கரும்பு சாகுபடி செய்யும் விவசாயிகளுக்கு அதிகமான மகசூல் மகசூல் பெறும் விவசாயிகளுக்கு மானியங்களை அறிவித்துள்ளோம். அதே போன்று தங்க காசுகளையும் பரிசாக அளிக்க உள்ளோம். விவசாயிகள் அதிகமாக விவசாயம் செய்து அதிக மகசூல் பெற்று வளம் பெற வேண்டுகிறோம். மீண்டும் கரும்புக்கு திரும்பி வாருங்கள். நம் சிவகங்கையில் உள்ள சக்தி சர்க்கரை ஆலை மேலும் மேலும் வளர வேண்டும். அதன் மூலம் நாமும் வளர வேண்டும், நம் மாவட்டத்தில் விவசாயம் வளர வேண்டும் என கேட்டுக்கொள்கின்றேன். சக்தியுடன் இணைவோம், வருங்காலம் வெல்வோம். உங்கள் அனைவருக்கும் எனது வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.